9/12/2025 இன்று விருத்தாச்சலத்தை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு.ஏ. நடராஜன், திருமதி V Nithya அவர்களின் அன்பு மகன் துருவன் அவர்களின் ஒன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளி சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்கள். குழந்தை துருவன் மற்றும் குடும்பத்தினர் அவர்கள் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் அப்பா, அம்மா, குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என் துருவன் அவர்களின் ஒன்றாவது பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். அவர்கள் சீரும் சிறப்போடும் உயிரோடு வாழ வேண்டும் என்றும், அவர்கள் குடும்பம் நல்லபடியாக முன்னேற்றம் அடைய வேண்டும் என்றும், பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும் என்றும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் இன்று உணவு கொடுத்ததற்கு எங்கள் அறக்கட்டளை சார்பாக மிக்க மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படிக்கு அன்பின் வம்சம் அறக்கட்டளை.
முதலாவது பிறந்தநாள் கொண்டாடும் திரு நடராஜன் சார், திருமதி நித்யா மேம் இவர்களின் மகன் துருவன்விற்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.
Happy birthday, and the stars burn.